இரவில் உலாவரும் யானையால் விவசாயிகள் பொதுமக்கள் அச்சம். திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள கொடைக்கானலில் கடந்த சில வருடங்களாக கிராம பகுதிகள் மற்றும் நகர பகுதிகளில் யானை மற்றும் காட்டு மாடுகள், காட்டுப்பன்றி தொடர்ந்து விவசாய நிலங்கள் பகுதிகளிலும் குடியிருப்பு பகுதிகளிலும் உலா வருகிறது. இதனால் தொடர்ந்து வனத்துறை அதிகாரிகளிடம் பொதுமக்கள் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் தற்போது வில்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட பேத்துப்பாறை, அஞ்சுவீடு, கணேசபுரம் போன்ற பகுதிகளில் கடந்த சில நாட்களாகவே யானைகளின் கூட்டம் அதிகரித்து வருகிறது. இந்த வேளையில் கடந்த சில நாட்களாகவே யானைகளின் நடமாட்டமும் அதிகரித்துள்ளது. இரவு நேரங்களில் குடியிருப்பு பகுதிகள் மற்றும் விவசாய நிலப்பகுதிகளில் யானைகள் அதிகமாக உலா வருவதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். எனவே யானைகளை அடர்ந்த வனத்துக்குள் வனத்துறையினர் அனுப்ப வேண்டும் என இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.